குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை சி குருவை நமக்க டிவி ஆதி நேரங்களுக்கு வணக்கம் உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன் இன்றைய வீடியோவில் விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழுக்கு விசுவாசு வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி தேதி வரை விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி சுக்கிரன் புதன் ராகு சஞ்சரிக்கிறார்கள் ஆறாம் இடத்துல சூரியன் ஏழாம் இடத்துல குரு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பதினோராம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள் அதே போல் இந்த மாதம் பாருங்கள் முக்கியமான கிரகங்கள் பயிற்சியடைக்கிறார்கள் குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர இருக்கிறார் அதே போல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு நான்காம் இடத்திலேயும் கேது பத்தாம் இடத்திலேயே இருக்கிறார்கள் மே மாதம் ஆறாம் தேதி புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார் மே இருபத்தி மூன்றாம் தேதி புதன் ஏழாம் இடத்தில் அமர இருக்கிறார் மே பதினாலாம் தேதி சூரிய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஒரு ராசியை பார்க்க இருக்கிறார் இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள் விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்கள் விருச்சகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல பாதகஸ்தானத்தில் நிலையில் இருக்கிறார் முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறங்க விருச்சக ராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினாலே போதும் அப்படின்னு சொல்லலாம் அதே போல் பாருங்கள் திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடாது அதே போல் எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும் அந்த காரியத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் ஒரு வண்டி வானத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போகணுங்க இந்த மாதம் ராசிக்காரர்கள் அதே போல் பாருங்கள் செவ்வாய் வீட்டில் சூரியன் இருக்கிறார் சூரியன் ஆறாம் இடத்துல உச்சநிலை இருக்கிறார் மே மாதம் பதினாலாம் தேதி வரையும் சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பு சூரிய ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஒரு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும் ஆறாம் இடமே உத்தியோகஸ்தானம் தான் ஒரு சிலருக்கு மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளே திடீர் உத்தியோகங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது நல்ல ஒரு நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது மே மாதம் பதினாலாம் தேதிக்குள்ளே ஆறாம் இடத்துல கிரகம் சஞ்சாரம் செய்வது அதேபோல் ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும் மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளே ஆறாம் இடத்துல சூரியன் இருப்பது சிறப்புங்க கோச்சாரத்தில் சூரியனுக்கு ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம் அப்போ இந்த மாதம் மே பதினாலுக்குள்ளே உங்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பது உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் சொந்த தொழிலில் வளர்ச்சி வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்கும் அதே சூரியன் ஏழாம் இடத்துக்கு வராது சூரியன் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைக்குள்ளே கொஞ்சம் மீன் விவாதங்களை தவிர்க்கணும் அதே போல் ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க ஒரு தொழில் பார்ட்னர் பாருங்க பாருங்கள் ஏதாவது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு மே பதினாலுக்கு அப்புறம் பாருங்கள் கவனமாக இருக்கணும் அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் பாருங்கள் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டுருக்கிறார் மே மாதம் பதினாலு தேதி வரையும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படின்னா குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்த்துட்டுருக்கிறார் போகிற போக்கில் உங்களுக்கு அதாவது மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளே உங்களுடைய ஆசைகள் அதாவது இதுக்கு முன்னால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் திடீர்னு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளே விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு பாருங்கள் மே பதினாலுக்குள்ளே திடீர்னு வரணம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு அதே அதேபோல் பாருங்கள் வராத பணம் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் திடீர்னு முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதே அதேபோல் மே பதினாலுக்குள்ளே எதிர்பார்த்த விஷயங்கள் திடீர்னு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் நல்ல முன்னேற்றம் திடீர்னு ஒரு சிலருக்கு உயர் பதவி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் மே பதினாலுக்குள்ளே உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அப்போ பாருங்க இந்த மாதம் சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது குரு ஏழாம் இடத்துல இருப்பதெல்லாம் சிறப்புங்க மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார் குரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் பாருங்கள் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் குடும்பஸ்தானத்தை அதே போல் குரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் குரு நேரடியாக பாருங்கள் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையுங்க உங்களுக்கு ராஜபார்வை இல்லைனாலும் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ குரு பகவானுடைய பார்வைக்கு தான் சிறப்பு உண்டு அப்போ அவர் வந்து குடும்பஸ்தானத்தை சார்ந்த பார்ப்பார் எட்டாம் இடத்துக்கு போனாலும் அப்போ குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையினோட சொல்லலாம் குரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு பாருங்கள் நல்ல தசாபுத்திகள் இருந்தால் குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் என்ன ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம்னா குரு எட்டாம் இடத்து இருக்கும்போது பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் குரு எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருப்பார் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மேலதிகாரிகளை பகித்துக் கொள்ளக்கூடாது ஆனால் ஐந்தாம் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது எதிர்பாராத யோகம் குருட்டு அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு லாட்ரி யோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு லாட்டரியில் பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க குரு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சரி அதே விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க சனி பகவான் கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமாக நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்தார் இந்த அர்த்தாஷ்டம சனி முடிந்து விட்டது இப்ப சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் வியாபாரத்தில் நஷ்டம் சொந்த தொழிலில் நஷ்டம் உத்தியோகத்தில் தேவையற்ற கஷ்டங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும் ஆனால் தற்போது பாருங்கள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம் சனி முடிந்து விட்டது இனிமேல் பாருங்கள் ஆரோக்கியத்தில் பாருங்கள் இனிமேல் உங்களுக்கு படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் வயதானவர்களுக்கும் பாருங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கும் இந்த மே மாதம் முடிந்து மே மாதத்தில் உங்கள் ராசிக்கிறது நீச்சமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடு இருக்கலாம் ஆனால் மே மாதம் கழித்து பாருங்கள் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும் அதே போல வியாபாரத்துல என்பால் படிப்படியாக உங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கும் சொந்த தொழில் என்பது பாருங்க உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் ஏன் அப்படின்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிந்து விட்டது சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அதாவது ஒரு கேந்திராதிபதி சனி ஐந்தாம் இடத்துல கோணமேரி வலுவா இருக்கிறார் அப்ப பாருங்க சனி பகவானால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அதே போல ராகு பகவான் பாருங்க மே பதினெட்டுக்கு அப்புறம் நான்காம் இடத்துக்கு வர்றார் கேது பத்தாம் இடத்துக்கு போறாரு ராகு நான்காம் இடத்துக்கு வருவதனால பெரிய கெடுபர்கள் இல்லை தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அவ்வளவுதான் மற்றபடி பாருங்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய உங்களுக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதே போல பாருங்க இந்த மாதம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கரம் ஐந்தாம் இடத்துல உச்சநிலையில் இருக்கிற இந்த மாதம் முழுவதும் சுக்கரம் பாருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிற காதல் கைகூடும் ஒரு சிலருக்கு திடீர்னு திருமணம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதத்துக்குள்ள உங்களுக்கு நீண்ட நாளாக பாருங்க எதிர்பார்த்த வரணும் உங்களுக்கு அமைந்து உங்களுக்கு திடீர் திருமணம் நடைபெறற்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதம் நல்ல பணக்கொழுக்கத்தை கொடுக்கும் பிரயாணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கு ஒரு சிலருக்கு செக்ஷன் மாற்றம் ஒரு சிலருக்கு திடீர் மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் விதி உச்சமா இருக்கிறார் அப்ப உங்களுக்கு சுக்கரம் சாதகமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம் சுக்கரம் என்னைக்கும் குழச்சாரத்தில் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஏன்னா சுக்கரனா லட்சுமியை கொடுக்கக்கூடியவர் அப்போ சுக்கரனுடைய அருளும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதே போல் பாருங்கள் புதன் பகவான் ஆறாம் இடத்துக்கு வரார் இந்த மாதம் மே மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு புதன் ஆறாம் இடத்துக்கு வரார் அவர் எட்டாம் அதிபதியாக ஆறாம் இடத்துல சஞ்சாரம் இருக்கிறார் அதே போல் புதன் ஏழாம் இடத்துக்கு வராது மே மாதம் இருபத்தி மூன்று தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புதன் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார் வியாபாரத்தில் செழிப்பு உங்களுக்கு கிடைக்கும் வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ பாருங்க இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார் அப்படின்னு பயப்பட தேவையில்லைங்க ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் எதிர்பாராத முன்னேற்றங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதே போல் சனி பகவானும் பாருங்கள் உங்களுக்கு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்தார் அதுவும் பாருங்கள் ஒரு நல்லது அப்படின்னு சொல்லலாம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் அப்போ விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு கட்டாயம் எதிர்பார்க்கலாம் அடுத்து விருச்சகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் இப்போ விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் மே ஒன்று ரெண்டு இந்த தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் அதே போல் மே மாதம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதியிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும் இந்த சந்திராஷம தினத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சந்திராஷம தினத்தில் தான் நம்முடைய உடல்காரகன் உணவுக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைமோ அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம் படப்படப்பு தெளிவில்லாத நிலை மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும் அதனால தான் சந்திராச மத்திரங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும் அதே போல் வண்டி வானத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்க பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷம் தத்திரங்கள் அதனால் சந்திராஷ மத்திரங்களை அனுசரிங்கள் வாழ்க்கையில் வளம்புறுங்கள் மேலும் விருச்சகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணக்குழப்பம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா மே மாதம் எட்டு ஒன்பது மே பதிமூணு பதினாலு பதினஞ்சு மே பதினெட்டு பத்தொம்பது மே இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்புருவத்தை பார்க்க முடியும் விருச்சகராசிக்கார்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களையும் தேவையின் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க விடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் வர பெல்ஸ் உங்களையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்